சும்மா இரு, ரெண்டே வார்த்தை தான். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் ஒளிஞ்சிருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையோட பெரிய தேடல்களுக்கு இதுல பதில் இருக்கு. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். ஒரு நிமிஷம், இந்த கேள்விய உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்களேன். வாழ்க்கையில நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைச்ச பிறகும் ஏன் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம ஏதோ ஒரு வெறுமை இருந்துட்டே இருக்கு? இந்த உணர்வு தான் நாம தேடப் போற பதிலுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி. நம்மள் பல பேர் மன அமைதிய தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அது எங்க இருக்குன்னு தான் தெரியல. இந்த தேடலை ரொம்ப அழகா விளக்குற ஒரு சின்ன கதைய பார்க்கலாம் வாங்க. இந்த கதையில வர்ற மாதிரி ஒரு பெரிய பணக்காரர் இருக்காரு. அவர்கிட்ட இல்லாத செல்வமே இல்ல. ஆனா மனசுல மட்டும் நிம்மதி இல்ல. அந்த சொத்தை எப்படி பாதுகாக்கிறது, அதை இழந்துட்டா என்ன பண்றதுன்னு ஒரே கவலைதான். நிம்மதிய தேடி அவர் கடைசியா ஒரு முனிவரை போய் பாக்குறாரு. அந்த முனிவர் சொன்ன இந்த வார்த்தைகள் ரொம்ப ஆழமானது. அதாவது, நாம தேடுற அமைதி வெளியிலிருந்து வர்ற ஒரு பொருள் இல்ல, அது எப்பவுமே நமக்குள்ளேயே தான் இருக்கு. பணத்தோட இருந்த அந்த பந்தத்தை விட்ட உடனேயே அந்த பணக்காரருக்குள்ள இருந்த அமைதி தானா வெளிப்பட ஆரம்பிக்குது. பாருங்க, அந்த பணக்காரர் பணத்த மேல இருந்த பற்றுதல விட்டதும் அவருக்குள்ள இருந்த சந்தோஷம் தானா வெளிவந்துச்சு. அப்போ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? வெளியில இருக்கிற சூழ்நிலைகளை மாத்துறதுனால அமைதி வராது. நம்ம பார்வைய மாத்தும் போதுதான் உண்மையான அமைதி கிடைக்கும். அப்போ சரி, நம்ம பார்வை மாறாம இருக்க எது தடுக்குது? நாம ஏன் நம்ம மனசோடைய ஒரு பெரிய சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம்? வாங்க, அடுத்ததா அத பத்தி பார்க்கலாம்.
இதுதான் நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு. கோபம், கவலை, பயம் இந்த மாதிரி உணர்ச்சிகள் வரும்போது நாம என்ன பண்றோம்? அதை எதிர்த்து போராடி எப்படியாவது அடக்கிடணும்னு நினைக்கிறோம். ஆனா இது அமைதிக்கு பதிலா போராட்டத்தை தான் இன்னும் அதிகமாக்குது.
நாம ஒரு போராட்ட சுழற்சியில சிக்கிக்கிறோம். முதல்ல ஒரு உணர்ச்சி தோணுது. உடனே நாம அத என்னுடையதுன்னு தத்தெடுத்து நம்ம அடையாளமா மாத்திக்கிறோம். அப்புறம் அதை சரி செய்ய ஒரு பெரிய போராட்டமே நடத்துறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நாம போராட போராட அந்த உணர்ச்சி இன்னும் வலுவாகுது.
இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் யாரு தெரியுமா? சாட்சாத் புத்தரே தான். ஞானம் அடையணும்னு பல வருஷங்கள் உடலை வருத்தி கடுமையான பயிற்சிகள் செஞ்சார். ஆனா கடைசியில அவர் என்ன உணர்ந்தார் தெரியுமா? இந்த மாதிரி மனசையும் உடலையும் எதிர்த்து போராடுறது சரியான பாதை இல்ல, அது சோர்வுக்கு தான் வழிவகுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டார்.
அப்போ போராட்டம் சரியான வழி இல்லைனா நம்ம துன்பத்துக்கு உண்மையான காரணம் என்ன? புத்தர் இதை எப்படி கண்டுபிடிச்சார்னு பார்க்கலாம். புத்தர் கண்டுபிடிச்ச அந்த ஆணி வேர் இந்த ஒத்த வார்த்தையில அடங்கியிருக்கு: ஆசை. நம்மளோட எல்லா துன்பங்களுக்கும் இதுதான் மூல காரணம்.
இங்க ஆசைனா வெறும் பொருள் மேல வர்றது மட்டும் இல்ல. இப்போ இருக்கிற நிலைமை இப்படி இருக்கக்கூடாது, வேற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோமே, அதுவும் ஆசைதான். இந்த உண்மைய புத்தர் சண்டை போட்டு கண்டுபிடிக்கல. சும்மா இருந்து அமைதியா தன்னையே கவனிக்கும் போதுதான் அவருக்கு இந்த ஞானம் கிடைச்சது.
சரி, பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இப்போ தீர்வு என்ன? நம்மளோட உண்மையான இயல்பு நிலைய புரிஞ்சிக்கிறதுல தான் தீர்வு இருக்கு.
நம்மளோட உண்மையான இயல்பு ஒரு சின்ன குழந்தையோட மனநிலை மாதிரி தான். அது எந்த அனுபவத்தையும் நல்லது கெட்டதுன்னு பார்க்காது, வர்றதா அப்படியே ஏத்துக்கும். இதுக்கு பேரு தான் கள்ளங்கபடமற்ற தன்மை அல்லது இன்னசென்ட் ஸ்டேட். இதுதான் நம்மளோட இயல்பான நிலை. இந்த ரெண்டு மனநிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். போராடுற மனசு எப்பவும் எதையாவது மாத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம இயல்பான நிலையோ வர்றது அப்படியே ஏத்துக்கிட்டு சும்மா கவனிக்கும். அங்க போராட்டத்துக்கே இடமில்ல. இந்த உருவகம் ரொம்ப அற்புதமானது. நீங்க தான் அந்த பெரிய பரந்த வானம்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வானம் எப்பவும் நிலையா அமைதியா இருக்கு. மேகங்கள் வந்துட்டு போகுது. அதே மாதிரிதான் நம்ம இயல்பான அமைதி எப்பவும் இருக்கு. எண்ணங்களும் உணர்ச்சிகளும் மேகங்கள் மாதிரி சும்மா வந்துட்டு போகும். நாம வானம், மேகங்கள் இல்ல. சரி, இதையெல்லாம் வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? இந்த சும்மா இருங்கிற கலைய ஒரு கடைசி கதை மூலமா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம்.
இந்த கதைய நல்லா கவனிங்க. ஒரு ஏழை விறகு வெட்டி ஆத்துல அவனோட ஒரே வாழ்வாதாரமான இரும்பு கோடரிய தவற விட்டுடுறான். அவன் வருத்தத்துல அழும்போது ஒரு தேவதை தோன்றுது. அவனோட நேர்மைய சோதிக்க நினைச்ச அந்த தேவதை தண்ணியிலிருந்து ஒரு தங்க கோடரியோட முதல்ல வெளியே வருது.
தேவதை முதல்ல ஒரு தங்க கோடரியையும் அப்புறம் ஒரு வெள்ளி கோடரியையும் காட்டுது. ஆனா அந்த விறகு வெட்டி ரொம்ப நேர்மையா இது ரெண்டுமே என்னோடது இல்லைன்னு சொல்லிடுறான். அவனுக்கு தேவை அவனோட அந்த பழைய இரும்பு கோடரி மட்டும்தான். இந்த கதையோட நீதி இதுதான். நாமளும் அந்த விறகு வெட்டி மாதிரி இல்லாம எப்பவும் ஒரு தங்கமான சந்தோஷமான மனநிலைய தேடிக்கிட்டே இருக்கோம். நம்ம கிட்ட இப்போ இருக்கிற சாதாரண இயல்பான மனநிலையை ஏத்துக்க மறுக்கிறோம். உண்மையான அமைதி நம்ம கிட்ட இருக்கிற நிலைய அப்படியே ஏத்துக்கிறதுல தான் இருக்கு. அதுதான் சும்மா இருங்கிற தத்துவத்தோட மொத்த சாராம்சம்.
இதுதான் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அமைதியை அடைய எந்த பயிற்சியும் தேவையில்லை, எந்த போராட்டமும் தேவையில்லை. நாம இப்போ எந்த மனநிலையில இருக்கோமோ அத முழுசா ஏத்துக்கிட்டாலே போதும். அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த நிலை.
கடைசியா இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். நீங்க எதை அடையணும்னு போராடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அமைதி உங்களுக்குள்ளேயே நீங்க போராடுற இந்த நொடியிலே இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.